இன்றைக்கி நம்ம ஒரு சட்டுன்னு எப்படி ஒரு தக்காளி சாதம் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தேவையான பட்டை, லவங்கம், சோம்பு, சீரகம், மிளகு இது எல்லாத்தையும் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். தனியாக விட்டுட்டேன், தனியாகவும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் தனியாக வெங்காயத்தை அரைச்சி எடுத்துக்கணும். தக்காளியை தக்காளி கொஞ்சம் மல்லி இலை, நாலு பச்சை மிளகா வச்சு தனியாக அரைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டையும் கொஞ்சம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தாளிக்க தேவையான பட்டை, சோம்பு, சீரகம் எடுத்துக்கோங்க. அப்புறம் அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, நம்ம கரம் மசாலா பொடி நம்ம ப்ரிப்பேர் பண்ணது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிற பொருளை போட்டு தாளிச்சிடலாம். தாளித்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தை அது கூட போட்டு அதையும் அரைச்சதை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தக்காளி, கொத்தமல்லி பேஸ்ட்டையும் உள்ளே போட்டு கிரைண்ட் அதை வந்து நல்லா வதக்கிடுறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அதில் அரிசியை எடுத்து போட்டுடுறோம். அரிசி போட்டுட்டு மூடி வைக்கிறோம். அரைச்சி வச்ச கரம் மசாலாவும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறம் நல்லா குக்காகி வந்துருச்சா, சாதத்தில் கொஞ்சம் எலுமிச்சம்பழமும் பச்சை மல்லித்தழையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட வேண்டியது தான். உண்மையிலேயே நல்லாவே இருந்தது. தண்ணி அளவாக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் கரெக்டாக கிடைக்கும்.
கரெக்டாக போட்டேன்.